வணக்கம். அதாவது முக்கனிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்முடைய தென்னக பகுதியில் எப்போவுமே வந்து முக்கனிகளுக்குன்னு ஒரு விசேஷம் உண்டு. விருந்தாளிகளை பராமரித்தல் அப்படின்னு விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு இடத்துல வரும் பொழுது முக்கனிகள் இல்லாத விருந்து விருந்தே கிடையாது அப்படின்றது தான் இருக்கிற சப்ஜெக்ட். மா, பலா, வாழை, இது மூணு முக்கனிகள். இதில் மாவில் வந்து நிறைய வெரைட்டி இருந்தாலும் கருமாங்கான்னு ஒன்று இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ம மரமே கருப்பாக இருக்கும், இலையும் வந்து பச்சை சேர்ந்த கருப்பாக இருக்கக்கூடியது. இந்த கருநெல்லி போல் கருமாங்காய் இருக்குது இருக்குது அந்த செடி என்ன ஆகிடுதுன்னா கொஞ்சம் வெயில் காரணத்தினால பராமரிப்பு குறைவினால் கொஞ்சம் காஞ்சி போச்சு. அது இன்றைக்கி காட்ட முடியல. இன்னும் ஒரு தடவை அந்த கருமாங்காயை பற்றி நம்ம ரொம்ப விவரமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் நமக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த விதைகளில் மாமரத்துடைய பருப்பு, மாங்கொட்டையிலேருந்து வரக்கூடிய பருப்பு என்பது நமக்கு ஹீமோக்ளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை நோயை நீக்க வல்லது. அதே நேரத்தில் மிகவும் அற்புதமான இதை பற்றி ஒரு சப்ஜெக்டே கொடுத்துருக்கோம். வாழையை பற்றியும் பேசியிருக்கோம். வாழையில் கருவாழையுடைய தன்மைகளை பற்றி பேசியிருக்கோம். பலாவை பற்றி நம்ம பேசுனதில்லை இல்லையா? அதனால் இப்போ பலாவை பற்றி எடுத்துருக்கோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பின்னால் பூரா பார்த்தீங்கன்னா வேறு பலா, இதில் தேன் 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 பலான்னு இதுக்கு பேர். மிகவும் சுவையுடைய பலா. பார்த்தீங்கன்னாலே பாருங்கள், இந்த காய்களை பார்த்தாலே தெரியும், மானாவாரியாக கொத்து கொத்தா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. இந்த வேர் பகுதியிலே குறைஞ்சபட்சம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் சத்தம் ஒரு நூறு காய் பலா மரம் காய் இருக்கும். இன்றைக்கி பலாப்பழத்துடைய விலை என்பது ஏற்ற இறக்கத்திற்கு தகுந்தாற் போல் முந்நூறுரூபா ஐநூறுரூபா அப்படிலாம் விற்கிறாங்க. மிகவும் சுவையுடைய பொருள். இந்த பலாவை நம் முக்கணிகளில் ஏன் சேர்த்தாங்க? மா, பலா, வாழை இரண்டாம் இடத்துல இருக்குது, மூன்றாவது வாழை இருக்குது. இது மூணும் தான் விருந்தோம்பலில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் பலாப்பழத்துடைய தன்மைகளே இன்றைக்கி தெரியல. ஒரு மூணு நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நண்பர்கள்லாம் திரும்ப தஞ்சாவூர் பக்கத்துலேருந்து வந்திருந்தாங்க.
அவங்கக்கிட்ட இந்த பழத்தை கொடுத்தா இந்த பழத்து மேலே வெள்ளையாக நாடு நாட் இது ஒன்று ஓடும் நார், அதையும் சேர்த்து சாப்பிட்றாங்க. பசங்களுக்கு சாப்பிடக்கூட தெரியல அந்த பழத்தை. அது வயிற்று வலியை உண்டாக்கக்கூடியது. அதே போல் பலாப்பழத்து உள்ள விதை இருக்கும். அந்த விதைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தோல் ஒன்று வரும், அப்படி கவர் ஆன மாதிரி. அந்த தோல் தனியாக இருக்கும். அந்த வாழைப்பூவில் எப்படி தோல் நீட்டாக இருக்கும் அந்த மாதிரி அதை எடுத்துடணும். அதை வச்சு சாப்பிடக்கூடாது. கடுமையான பித்த நோய்களையோ இல்லை வயிற்று வலிகளையோ உண்டாக்கக்கூடியது. பொதுவாக அதிகமாக பலா சாப்பிடும் பொழுது வயிற்று வலி உண்டாகும், மலக்கட்டு உண்டாகும். அது என்ன பண்ணணும்னா பலாவை வந்து எடுத்து தேன் இருக்கு இல்லையா, அதை தோச்சி தான் சாப்பிட்ணுமே பலாப்பழத்தை. ஒழுங்காக சாப்பிட கூட தெரியல நம்மளுக்கு. ஏன்னா கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. எல்லாமே ஹைஜீனிக் ஆகி போச்சு. பேக்கெட்டில் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு டப்பாவில் போட்டு அதை ஸ்பூன் ஒரு ஃபோர்க் ஒன்று கொடுத்து அதை கொடுத்து வாயில் சாப்பிட்டு தான் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கணுமே தவிர அந்த பலாப்பழம் எப்படி இருக்குன்னு கூட இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியாத போயிடுமோன்னு கூட தெரியல. அப்படி ஒரு நீங்கள் அப்படி ஆகாது. எங்களுக்கு ஒரு டவுட்டு தானே. காலை போகிற போக்கில் மனித கூட்டம் பெருகி மற்ற இனங்களை அழித்து தான் உணவுக்கு வழி இல்லாத கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் வரும். இருக்கிற இடத்துல இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த புக்குங்களை எடுத்தால் நீங்களும் விவசாயி ஆகலாம். அப்போ ஏற்கனவே நாங்கள்லாம் வேறு எங்கேயோ இருந்தோம் பாரட்லால். இப்போ ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால் எல்லாம் கவுன் மாட்டின்னு கோர்ட்டில் வக்கீல் அவன் டாக்டர் தான் இருந்தாங்க. இப்போ விவசாயி ஆகிட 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 போகிறோம் இனிமேல். என்ன பண்ணுறது? நீங்களும் விவசாயி ஆகலாம், மாடியில் பயிர் வளர்க்கலாம். இன்னும் நெல் விளைய வச்சு உழுது ஏர் போட்டு உழலை, அது ஒன்று தான் குறையாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் மாடியிலே வந்துருமோ என்னமோ தெரில. இப்படி விவசாயம் என்பது நம்ம பாரத பூமிக்கு விவசாய நாடுன்னே பேர். மாட்டு சாணங்கள், ஆட்டு சாணங்கள் போன்றவைகள்லாம் உரமாக பயன்படுத்தின காலம் போக மனித சாணங்கள் கூட பேக்கெட்டில் இன்றைக்கி உரமாக விற்கிது. நான் இப்போ இங்கே நம்ம சில நர்சரியில் பார்த்தீங்கன்னா அது ஏதோ உரம் பேர் சொல்கிறாங்க. அதை பவுடரை தூவிட்டு ரெண்டு அடி ஒன்றரை அடி கேப் கொடுத்து சுற்றி தூவி விட்டிங்கன்னா செடி நல்லா வளரும், காய்கள் நல்லா காய்க்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. விவசாயி அதாவது ஒரு காலத்தில் விளைச்சல் அதிகமாக இருந்தது. இனி விவசாயத்தை பண்ணணுன்ற ஒரு விளைச்சலே அதிகமாக இருக்குது. அவசியம் தானான்னா அவசியமாக தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பழ வகைகள் எதெல்லாம் இருக்குன்றது நமக்கு தெரியாதே போயிடுச்சு. ஒரு ஒரு நார்ப்பகுதிகளும் இந்த முட்கள் பகுதிகள் கூட இந்த பலாப்பழத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வீரியமானது தான். இதை சாப்பிட்றதுக்கு முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் அதையும் ஏதாவது கண்டுபிடிச்சி அரைச்சி கிரைச்சி சாப்பிட்லாம் போல் இருக்குது. இதெல்லாம் மாடுகளுக்கு அற்புதமான உணவு. இந்த பலா மரத்துடைய இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பால் சுரப்பிகளை நல்லா பால் கொடுக்கக்கூடியது இருக்கும். வீரிய சக்தியை அடி அதிகமாக கொடுக்குற அளவுலேயும் இந்த தோலுக்கு உண்டு. ஆனால் நமது இதில் பார்த்திங்கன்னா பலாக்காயில் பலாக்காயில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு வைப்பாங்க, பலாக்காயை வேக வச்சு பொரியல் வைப்பாங்க, பலா விதையை.
பலா பழத்தை வந்து உள்ளே இருக்க சொலையை பாயசம் செய்வாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். பல வகைகளில் அது எந்த கோணத்தில் வேணாலும் பலாப்பழத்தை பயன்படுத்துறதுன்றது ஒரு விசேஷமான பலன்தான். என்ன அதுக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம்னா மந்தப்படுத்திடும் வயித்தை. அந்த மந்தப்படுத்தாத இருக்கிறதுக்காக எப்போவுமே பலாப்பழத்தை சாப்பிட்றவங்க கொஞ்சம் தேனை தோச்சி சாப்பிட்றது வந்து ஒரு விசேஷமான ஒரு தன்மைகள் உடையது தான். அதை மாதிரி பலாப்பழத்தை சாப்பிட்றது நல்லது. இதே பலாப்பழம் பலாப்பழம்னு சொல்லியிருந்தால் சங்கடமாக இருக்கும் இல்லையா? கொஞ்சம் சும்மா அப்படி ஜஸ்ட் ஒரு டைவர்ஷன் கொடுத்து திருப்பி பலாப்பழத்துக்கு வரலான்றதுக்காக நம்ம இதை பேசுகிறோம். மனுஷனுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா கோபம் ஜாஸ்தி வரும். இந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாது. ஏன் கோபம் வருதுன்னு பார்த்தா பலவீனங்கள் அப்படின்றது தான் உண்மை. எது எந்த இடத்துல நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியலையோ அந்த இடத்துல மனுஷனுக்கு கோபம் வந்துடும். அதாவது கையாலாகாத தனம் அப்படின்னு இதுக்கு பேர் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அப்போ கோபம் வரும்போது இந்த கோபத்தை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? ஏன் கோபம் வரணும்? முதல்ல மிருகங்களில் மனிதனுக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது. மிருகம்தான் இவனும், பேசும் மிருகம் மனிதன். அதனால் இவன் கோபத்தை வெளிப்படுத்துகிறான். மற்ற ஜீவன்கள் வெறியை வெளிப்படுத்துது. கோபம் அதுக்கு வர்றது கிடையாது. காரணம் என்னென்னா எதையும் எப்படி பயன்படுத்தணும் அதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. நம்மளுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் தேவை. காலத்துடைய சுழற்சி. ஒரு இடத்துல ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், பேசினவரே கூட இருக்கலாம். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்தாங்க. அவங்கள பிடிச்சி கிண்டல் பண்ணிட்டேன். கிண்டல் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு, அவங்களுக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. என்னை எப்படி கிண்டல் பண்ணலாம் கச்சா முச்சான்னு கத்தின்னு இருந்தாங்க. அட கிண்டல் கூட போகிறது ரசிக்க கூட தெரியலையே, இவ்வளோ கோவப்பட்டால் என்ன இருக்குது அப்படின்னு அவங்கக்கிட்ட நான் வந்து வீட்டில் இருந்தவங்கக்கிட்ட என்ன கிண்டல் பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, ஒரு நாற்பது வயசை கடந்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே யோசிச்சு நின்னேன். இவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவங்களுக்கு கோவத்தை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்க்கும்பொழுது, வானா மரியாதையாக ஏந்து போயிடுங்க இங்கேருந்து, அவ்வளோதான் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு மிரட்டினேன். அவங்க என்ன பண்ணாங்க, என்ன பண்ணுவீங்கன்னாங்க. வானா எனக்கு கோவம் வராது, வந்ததுன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் சொல்லி வைக்கிறேன், என்ன பண்ணுவேனே தெரியாது, மரியாதை போயிடுங்க இங்கேருந்து, அவ்வளோதான் சொல்கிறேன், பயங்கர வெறி ஏற்றுறீங்க, பயங்கர கோபம் வரும் எனக்கு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பேசினேன். கூட இந்த அண்ணியார், எங்கள் அண்ணியார் என்ன பண்ணாங்க, என்ன பண்ணுவ நீ அப்படின்னுவாங்க. பார் இப்போ சொல்கிறேன் கம்முன்னு போயிடு, கோபம் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், என்ன நடக்குதுன்னு கவலைப்பட தமால்னு காலைல வந்துடுவேன் அப்படின்னு கொல்லுன்னு சிரிச்சிட்டாங்க. ஒரு கோவத்தை கூட ரசிக்கிற விதத்தில் செயல்படுத்தணுன்றது தான் வந்து நியாயமான கோவன்றது நம்முடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். என்ன இருக்குது, பல வீட்டுக்காரங்க செய்துன்னுக்கிறாங்க. இதை கோவப்படுறாங்க, முடிஞ்சு ஆய் ஊய் தையா தக்கான்னு கொதிப்பாங்க, முடியல கபால்னு காலில் வந்துட வேண்டியது தான். தாயே நீயே சரணம்னு முடிஞ்சு போச்சு கோவம். அப்படியும் அதுக்கு மேலேயும் கோவப்பட்டு காலை தூக்கி சிவபெருமான் தொண்டையில் காளி வச்ச மாதிரி வச்சா நம்ம பொறுப்பு இல்லை, அது வேற கதை, அது அவங்க டிபார்ட்மெண்ட்டு. ஆக இந்த கோவத்தை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லும் பொழுது, கோபம் உருவாகிற இடம் எது அப்படின்றது அடிவயிறு. வேறு எங்கேருந்தும் கோபம் வர்றது கிடையாது. நல்லா நிதானமான ஆராய்ச்சியில் இதை புரிஞ்சுக்கலாம். இந்த ஆராய்ச்சிக்கு அடிப்படை எதுன்னு கேட்டால் ஆன்மீகம் அப்படின்றது தான் இருக்கிற விஷயம். ஒரு நண்பர் வந்தார். நண்பர் சொல்லலாமா? சொல்லிக்குவோமே, நண்பராகவே இருந்துட்டு போட்டும். ஐயா நான் ஆன்மீகவாதியா, என்ன சாமியார் ஆகிறது எப்படிங்க ஐயா? சாமியார் ஆகணும்னு நினைக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படணுமா, என்ன பண்ணால் சாமியார் ஆக முடியும்? ஏன்பா உனக்கு இந்த மாதிரி ஒரு கொலவெறி, மக்கள் தப்பிச்சு போட்டுமே விட்டுறேன் அப்படின்னு கேட்டு கிண்டல் பண்ணியிருந்தேன். இல்லை ஐயா, எனக்கு சாமியார் ஆகணும் ரொம்ப ஆசையாக இருக்குது, அது ரொம்ப கஷ்டப்படணுமான்னார். அட பாவி, சாமியார் ஆகிறதுக்கு கஷ்டமே பட தேவையில்லை, மூணே வழிமுறையை கடைப்பிடிச்சா நீ பெரிய சாமியார். ரெண்டு நாள் பசி தாங்க முடியுமா பாருல, ஒரு பத்து நாள் பசி தாங்கிறதுக்கு இப்போ தான் தான் மாத்திரை விற்கிறானே, வாயில் போட்டுனா பசியை எடுக்காது, தண்ணி தாகமாக எடுக்கிறது இல்லையா, வாங்கி போட்டுன்னு பத்து நாள் வாயில் போட்டுக்கோ, சாப்பிடாத பத்து நாளைக்கு. மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு பெருசாக தாடி வளர்த்துக்கோ. ரெண்டாவது குவாலிஃபிகேஷன். இதுதான் சாமியார் ஆகிறதுக்கான ஈஸி வே. முதல்ல பசி எடுக்காத இருக்கிறதுக்கு பத்து நாள் பசி பத்து நாள் பசி எடுக்காத கம்முன்னு உட்கார். ரெண்டாவது பெருசாக தாடி வளர்த்துக்கோ. மூணாவது யார்கிட்டையும் பேசாத, நீதான்டா ஒரிஜினல் சாமியார், இதுக்கு போய் உட்காந்து கஷ்டப்பட்டுலாம் உட்காந்துருக்கணுமா? அப்புறம் என்ன ஆகும், மற்றவன் உன்னை தூக்கி விட்டுருவான் சாமியார்னு, நீ எதுக்கு கவலைப்படுற? பெரிய சாமிப்பா, தாடி எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதோ அவ்வளோ அவ்வளோ ஒரு பெரிய சாமியார். பேசாதே இருக்கிறாருன்னா அவர் மிகப்பெரிய ஞானி. ஒன்றும் இல்லை, சாப்பிட்றது கிடையாது, தண்ணி குடிக்கிறது கிடையாது, தூங்குறது கிடையாது, எதுவும் பண்ண வேண்டியதில்லை எங்கேயாவது. ஆனால் மனுஷனை மட்டும் கிட்ட சேர்த்துறாத, நல்லா நல்லா கொரட்டை விட்டு தூங்கு. உன் சத்தம் கொர்ற கொர்ற கொர்றன்னு வரட்டும், கவலையப்படாத. எவனா ஒரு அல்லக்கை பக்கத்தில் வச்சுக்குவான், பாருப்பா சாமி ஊரில் ஓம் ஓம் ஓம்னு போகிற அந்த கொட்டை சத்தம் கூட அவர் சிவனோட பேசுகிறாருன்னு ஒருத்தனை கிளப்பி விடுறதுக்கு மட்டும் பக்கத்தில் வச்சுக்க, பெரிய சாமியாராக எல்லாம் விளக்கம் கொடுத்துன்னு. நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக குருமார்கள் கூட ஏறாத மலை கிடையாது, சுத்தாத காடு கிடையாது, பார்க்காத ஜீவஜந்துக்கள் கிடையாது.
அப்படியெல்லாம் அலைஞ்சு ஏதோ ஒரு பத்து மூலிகை கற்றுக்கணும், அவ்வளோதான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஏதோ மூலிகைகளை கற்றுன்னு இந்த மூலிகைகள் என்னென்ன விசேஷமாக இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி அது உங்களுக்கு அந்த கஷ்டம்லாம் கிடையாது. நாங்கள் தான் வந்து பேசுகிறோமே, அப்படியே காதில் வாங்கிக்கோ, உள்டா ரெண்டு மேட்ரை சேர்த்துன்னு நீ பெரிய மூலிகை நிபுணர், கஷ்டமே பட வேணாம். பயமாக இருந்தால் இலையை தொடாத, உனக்கு கா நாங்கள் வாயிலேயே சாப்பிட்டு காட்டுறது ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு இது தெரிஞ்சிங்கன்னா போதும், பெரிய சாமியார் எல்லாம். அதுக்காக ஸ்டெயின்லாம் எடுக்காது. நீ சாமியார் ஆகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி வேலையே அதுதான். நீ உட்காந்துட்டினா போதும், மற்றவனை தூக்கி விட்டுருவான். பட பக்கத்தில் ஒரு பஜன் கோஷ்டி வரும், உன் பேர் ஏதோ ஒரு வச்சு புதுசாக போட்டு நம்மால் தான் கேட்கணுமா கேசவன் அப்படின்னு பேர் வச்சுருந்தீங்கன்னா, கேசம் அப்படின்னா கூந்தல், அதுக்கு கேசம்னு பேர். அதை இன்னும் கொஞ்சம் கொச்ச சொன்னால் மயிறு அப்படின்னு பேர், கேசானந்தன் அப்படின்னு பேர் வச்சுட்டு ஒருத்தன் வருவான் தமிழன், மயிரானந்தன்னுவான் பேரை, கவலையப்படாத, மயிரானந்தா மயிரானந்தா மயிரானந்தான் தட்டி கோச்சி தூக்கிடுவானுங்க. இது ஒரு பெரிய விஷயமா வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஆக இந்த எரிச்சி, இந்த வகையான ஆசைக்கும் காரணம் என்பது அடிவயிறு தான். இந்த அடி வயிற்றிலிருந்து பொங்கக்கூடிய ஆசைகள் மூன்று நிலைப்பட இயங்கக்கூடியது. அதுக்கு காமம் அப்படின்னு சாதாரணமாக பேர், ஆசைக்கு காமம் அப்படின்னு பேர். இந்த காமத்துடைய பிரிவுகளை தான் மூணாக சொன்னது. காம இச்சை, காமம், காம வேட்கை, அவ்வளோ மூணு தான். இச்சைக்கும் வேட்கைக்கும் காமத்துக்குமான விளக்கங்கள் தான். காமம் என்றால் ஆசை, இச்சை என்பது ஒன்றின் மீது நம்ம நமது சிந்தனைகளை திணிப்பது, அதை பற்றி சிந்திப்பது. வேட்கை என்பது வெறி கொண்டு அலைவது, அவ்வளோதான். இந்த ஆசையுடைய காமம்னாலே என்னமோ செக்ஸுன்னு கணக்கு போட்டானுங்க அவனுங்க. எனக்கு அதான் தெரியும் போல இருக்குது, ஏன்னா வேறு எதுவும் தெரியல. உண்ணுவதும் ஒரு அதை சொல்லுவாங்களே ஒரு பழமொழி கூட, ஒன்று சண்டையில் சாவணும் இல்லைன்னா சாவணும் அப்படின்னு பழமொழிகள்லாம் இருக்குதே. கொஞ்சம் பச்சையாக பேச முடியாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி மொட்டையாக விட்றோம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இவனுங்களை பொறுத்தவரையிலும் இவ்வளோ தான் தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள் எங்கேருந்து உருவாகுதுன்னா அடி வயிற்றுலேருந்து உருவாகுது. அந்த அடி வயிற்றுல உருவாகக்கூடிய விஷயங்களை எப்படி அவாய்ட் பண்ணலான்றதுக்காக தான் இப்போ நம்ம இந்த சப்ஜெக்டை எடுத்தோம். அதுக்கு பலாப்பழத்தை பற்றி சொல்கிறோம். எந்த இடத்துல அந்த குடல் பகுதிகளுக்கு தேவையான உரம், ஒரு மரத்தை கூட நல்லா காய்க்கணுன்னா சுற்றி உரம் போடுறோம் இல்லையா, அந்த உரம் போடுறதுக்கு உரம் இல்லைன்னா காய்க்கிறது கம்மியாகி போயிடுதே இல்லை, அப்படி தானே? அந்த மாதிரி காய்க்கிறது கம்மியாகிறதுனால இந்த நல்லா காய்க்கணுன்றதுக்காக உரம் தூவுறோம் சுற்றி. அது மாதிரி இந்த குடலுக்கு உரம் தேவை. அந்த உரத்தை நீங்கள் எந்த உணவு கொண்டு உட்கொண்டால் அந்த உரம் ஜாஸ்தியாகும் அப்படின்னு பார்த்தா எந்த உணவும் அதுக்கு vitamin A, B, C, D, Z வரலாம் இருக்குது. இவனை வச்சுக்கிறானுங்க, இதுக்கு இது தேவை அதுக்கு தேவைன்னு. அதெல்லாம் பயன் தராது. நேரடியாக பலாப்பழம் உங்களுக்கு பயன் தரக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஒரு ஒரு படத்தில் கூட ஏதோ சமீப காலத்தில் போட்டிருந்தாங்க, இருந்துட்டு கெட்ட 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 கெட்டன்னு கால் உதறும். என்ன கால் உதறுதுன்னா பில்டிங் ஸ்ட்ராங்கு, கடகால் வீக்குன்னு அவர். அது மாதிரி இந்த கடகால் வீக்காகி போடும் சமயத்தில். சிலர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல சண்டை போட்டுக்கினா இவருக்கு இங்கே தத்த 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 தந்தி அடிக்கும் கால். என்னடா ஆனால் ம் நாங்கள்லாம் அப்படி இப்படி காலை டைட்டாக பூச்சின்னு இப்படி குட்டு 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 குட்டுன்னு ஓதுறோம், ம் ம் ம்னு முறுக்குவார். அந்த வீக்கானவங்களுக்கெல்லாம் இந்த இது பெரிய பலத்தை கொடுக்குது அந்த பலா மரத்துடைய பழத்துடைய தனித்தன்மை. உடம்புல நார் சத்து அல்லது அந்த நரம்பு மண்டலங்களுக்கான சிறை நரம்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அதை பற்றி பேசியிருக்கோம் நம்ம சேனலில். உடம்புல பிரித்து எடுத்தோம்னா, நம்ம உடம்பு ஒரு தனி மனிதனுடைய உடம்பை பிரித்து எடுத்தோம்னா அவனுடைய நரம்புகள் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து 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 எடுத்து போனால் ஏறக்குறைய இங்கேருந்து கொல்லிமலை தூரம் நரம்பு எடுத்துன்னு போகலாமா ஒரு மனுஷனுடைய உடம்பை. திருச்சி தூரம் சரியாக சொன்னால் முந்நூற்றறுபது கிலோமீட்டர், முந்நூற்றி அறுபத்தஞ்சி கிலோமீட்ரு ஒரு ஒரு மனிதனுடைய நரம்புகளெல்லாம் ஒன்றா சேர்க்க முடிஞ்சு இணைச்சி எடுத்துகிட்டு போனால், நூல் மாதிரி செய்துட்டு போனால் முந்நூற்றறுபத்தஞ்சு கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போகலாம் அந்த உடம்புடைய நரம்புகளை. அவ்வளவு மெல்லிய நரம்புகள்லாம் ஓடி இருக்குது. அந்த நரம்புகளை பலப்படுத்துறதுல முதன்மை வாய்ந்தது தான் அந்த பலாப்பழத்தை பற்றி நம்ம ரொம்ப தைரியமாக சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், கடைக்காலும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பில்டிங் ஸ்ட்ராங் ஆகி கடைக்கால் வீக் ஆயிடுச்சுன்னா பயன்படாது. இனி இருக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ மாவுங்களெல்லாம் சாப்பிட்டு கஞ்சி குடிச்சிட்டு டயட்டு கண்ட்ரோலுன்னு சிக்ஸ் பேக் வர வைக்கிறதுக்கு டான்ஸ் ஆடின்னு இருக்கிறான், வெயிட்டு தூக்கின்னு இப்படின்னு இழுத்து இழுத்து. இங்கே பேக்கிங் வந்து என்ன பண்ண போகிறாரு தெரில. ஒரு சிலரை பார்த்தா பைசப்ஸ் பெருசாக இருக்குன்னு கை அப்படி வச்சுக்கிறான், கடைக்காலை விட்டான், அது சூம்பி போகுது. இவன் கல்யாணம் பண்ணின்னு பாடி பில்டிங் இப்படி என்ன போகிறானான்னு தெரில, எதிரில் உட்காந்துன்னு பொண்டாட்டி மதிக்க மாட்டான். வேறு என்ன இதுதான் பண்ண முடியும் அவனால், வேறு என்ன பண்ண முடியும்? ஆக இந்த பில்டிங்கையும் ஸ்ட்ராங்காக்கி கடைக்காலையும் பலமாக வச்சுக்கணுன்னா பலாப்பழத்தை தைரியமாக சாப்பிடுங்க. இந்த சீசனுக்கு ரொம்ப அற்புதமானது. இதை விட ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, மேலே இருக்க அந்த தோல் எல்லாத்தையும் உரிச்சி எடுத்துகிட்டு உள்ளே இருக்க சொலைகளை கிள்ளிட்டு தேனில் தோய்த்து சாப்பிடும்போது வயிற்று வலி வராது, தேன் ரத்த சுத்தியை கொடுக்கும், மந்தத்தை உருவாக்காது, உடலை பலமாக வளமாக வைத்துக்கொள்ளும்.
அதே அதை நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட நம்ம தயங்கினோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, எல்லாம் விதை இருக்கும்ல, அது என்ன பண்ணலாம்? தூ அப்படி தூக்கி போகிறதில்ல, உபயோகப்படுத்திட்டு விசிறி அடிக்கிற பேனா இல்லை. இந்த ஒரு சுளையில் என்ன சத்துக்களை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த ஒரு சுளையை சாப்பிட்ற சத்தை ஒரு நாலு சுளையை நீங்கள் நாலு அல்லது ஐந்து சு பலா சுளையை, பலா சுளைன்னு தான் சொல்லணும் அது, அதுக்கான வீரியம் ஒரு விதையில் இருக்குது. ஏன்னா இந்த விதை நெட்டுதுன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொலை கொலையாக ப பலாக்காய் த காய்ச்சி தள்ளிகிட்டே இருக்கும். பல ஆயிரக்கணக்கான விதைகளை உருவாக்கக்கூடிய, மரங்களை உருவாக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது தான் இந்த பலா மரம். அதில் இருக்க ஒரு விதை இப்படி மல்டிபிள் ஆயின் போயினே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வீரியம் மிகுந்த விதையை என்ன பண்ணலாம், தூக்கி போட்டுலாமா அப்படின்னா தூக்கி போட தேவையில்லை. அது இந்த கடைக்காலுக்கு வெயிட்டு கொடுக்கக்கூடியது. ஒரு இடத்துல கம்பி கட்டி சிமெண்ட்டு போட்டு எல்லாம் பண்ணால் தானே கடைக்கால் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ தான் சைடு சிவர்லாம் நல்லா இருக்கும் இல்லையா? இந்த இடத்துல நல்ல நரம்பு சத்தை தொடை பகுதிகளுக்கு தேவையான ஒரு அற்புதமான ஒரு சக்தியை அளிக்கிறதுல இந்த தொடை நரம்புகளுக்கு தகுதி தகு ஃபஸ்ட் கிளாஸ் சக்தி அளிக்கிறது பலா கொட்டை. இந்த பாருங்க, இது பலா கொட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பலா கொட்டை ஒரு அற்புதமான வரப்பிரசாதம்னே சொல்லலாம். மனிதனுக்கு ஆண் பெண் அலி அப்படின்னு மூன்று நிலைகள் இருக்கிறது எப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உடம்புல இருக்க இரத்த அணுக்களும் ஆண் பெண் அலித்தன்மையை சேர்ந்து இயங்கக்கூடியவை. எந்த இடத்துல வீரியமற்று போகிறதோ அந்த இடத்துல அலித்தன்மை பெருகும். அப்போது அந்த வீரியத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னும் போது முள்ளை கொண்டு முள்ளை எடுப்பது போல், ஒரு காலில் முள்ளு குத்துனா ஒரு பின்னை வச்சு எடுக்கிறது இல்லையா அந்த முள்ளை, அதுபோல் இந்த விதைகளில் மூணு வெரைட்டி இருக்குது. ஆண் தன்மையுடையது, பெண் தன்மையுடையது, அலித்தன்மை உடையதுன்னு இதுலேயும் மூணு வெரைட்டி இருக்குது. இந்த ஆண் தன்மை விதைகளையும் அலித்தன்மை கொண்ட விதைகளையும் மட்டும்தான் நம்ம பயன்படுத்துறது. இந்த பெண் தன்மை கொண்ட விதைகளை விதைச்சிட வேண்டியது. மரத்துங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், இது ஆண் மரத்து வகை அந்த மரம், அல்லது அலித்தன்மை கொண்டது அந்த மரம். அதில் காய்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த மரத்துடைய வகை ஆண் மரம், ஆண் மரம்னு சொல்கிறது. இதில் காய்கள் பெருசாக காய்க்காது. இது அதனுடைய தனித்தன்மை. இப்போ நம்ம பின்னாடி உட்காந்துருக்கோம் பாருங்கள், இது பெண் தன்மை கொண்ட மரம். மரங்களில் கூட ஆண் பெண் தன்மை, ஆண் பெண் அலித்தன்மை உடையது. இது பெண் தன்மை கொண்ட மரம். இதில் பார்த்தீங்கன்னா காய்கள் நல்லா பருத்து நல்லா அகண்டு வளரக்கூடிய, அதுக்கு மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோக்கு மேலே காய் வளராது அந்த மரத்தில். இதில் ஏழு கிலோ ஆறு கிலோ எட்டு கிலோ வரல இந்த காய்கள், பத்து கிலோ வரல இந்த காய்கள் ஒரு காயம் இருக்கக்கூடியது. அப்போது இந்த பெண் தன்மை மரத்துக்கு எது துணைன்னா, ஒரு தோப்பில் ஒரு நூறு பெண் மரங்கள் இருந்தால் ரெண்டு ஆண் மரம் இருந்தால் போதுமானது. ஒரு ஆண் மரமே போதுமானது. தொண்ணூத்தெட்டு பெண் மரங்கள் நமக்கு காய் கொடுக்கும்.
அலித்தன்மை கொண்ட மரங்கள் எப்படி இருக்கும்னா, அந்த மரத்துலேருந்து பாதி தான் இருக்கும், வளைஞ்சி வளைஞ்சி வளரும். காய்கள் அணிவனாக இருக்கும், ஒரு நிலை இருக்காது, சுவை குறைவாக இருக்கும். இந்த மரத்து பழத்துக்கும் அந்த மரத்து பழத்துக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இதனுடைய சுவை என்பது அதிகமாக இருக்கும், அதனுடைய சுவை குறைவாக இருக்கும். சில இடத்துல நீங்கள் பழத்தை சாப்பிடுவோம், சுவை குறைவாக இருக்குன்னா அது அலித்தன்மை கொண்ட மரத்துலையோ இல்லை ஆண் தன்மை மரத்துலையோ காய்ச்சதுன்றதை நீங்கள் ஈஸியாக உணர்ந்துடலாம். அப்படிப்பட்ட இடத்துல அதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த விதைகளை எடுத்து காட்டுறோம். இந்த விதைகளில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெண் தன்மை கொண்ட விதைகள். இந்த விதையை கொஞ்சம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிணத்து வளரக்கூடியது, உருண்டு திரண்டு குட்டையாக வளரக்கூடியது பெண் தன்மை கொண்ட காய்கள் இது. இந்த விதை, இந்த விதைகளெல்லாம் நீங்கள் விளைச்சலுக்கு பயன்படுத்தி இது சாப்பிட்றதுனால எந்த விதமான பலனும் இல்லை. பலன் இல்லைன்றதை விட நான் பொய் சொல்கிறேன்றது தான் உண்மை. ஏன்னா இந்த மரத்தை இதையும் சாப்பிட்டு அழிச்சிடாதீங்கிறதுக்காக நான் பொய் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஆக இந்த பெண் விதைகளை வளர்ச்சிக்கு பயன்படுத்துங்க. அதே பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த காயை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி விதைகள் ஆண் தன்மை கொண்ட விதைகள், ரெண்டுக்கும் வித்தியாசம் பாருங்கள் தெரியும். இந்த பெண் தன்மை கொண்ட விதைகள் இப்படி இருக்கும். ரைட் சைடு இந்த கை வந்து வந்து பெண் தன்மை கொண்ட விதைகள், இது ஆண் தன்மை கொண்ட விதைகள். இந்த காய்கள்லாம் ஆண் தன்மையோடு வளரக்கூடியது, இது பெண் தன்மையோடு வளரக்கூடியது. இந்த மரங்கள்லேருந்து வளர்றது தான் இதில் வளர்றது பெண் மரமாகவும் இதில் வளர்றது ஆண் மரமாகவும் வளர்ச்சி காணும். இதில் ஒரு ஒரு நூறு விதை இதில் சேர்த்தா இதில் ஒரு ரெண்டு விதை ஆண் மரம் வைக்கிறதுன்றது ஒரு தோப்புக்கு நல்லதுன்னு சொல்லி சொன்னோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இதெல்லாம் அலித்தன்மை கொண்ட விதைகள். இதோ இந்த விதைகள் அலித்தன்மை கொண்ட வித்தியாசத்தை பாருங்கள், நல்லா காட்டலாம். பெண் தன்மை கொண்ட விதைகள் இது, ஆண் தன்மை இது, இது அலித்தன்மை கொண்டது. அப்போது இந்த மூணு வெரைட்டியை நீங்கள் ஒரே பழத்தில் விளையறக்கூடிய இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தைந்து சதவீதம் அலித்தன்மை கொண்ட கொண்ட விதைகளும், ஒரு முப்பது சதவீதம் பெண் தன்மை கொண்ட விதைகளும், மீதி முப்பத்தஞ்சு சதவீதம் ஆண் தன்மை கொண்டதும் வளரக்கூடியது. இதில் முப்பது சதவீதம் பெண் தன்மை கொண்ட விதைகளும் நல்லா வீரியமாக வளரும். மீதி இருக்க இந்த ஆண் அந்த அலித்தன்மை கொண்ட விதைகளையும் இந்த ஆண் தன்மை கொண்ட விதைகளையும் தோலை கொஞ்சம் வெயிலில் காய வச்சா போதுமானது. இது வெயிலில் காய வச்சுட்டு தோலை உரிச்சு எடுத்துருங்க. தெரியும் உங்களுக்கு எல்லாமே தெரியும், இதெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்றவங்க தானே. இருந்தாலும் தெரியாத விஷயத்தை சொல்கிறதுக்காக தானே சேனல். இல்லை நீங்கள் பார்க்கணும், நான் ஏன் சொல்லணும். இந்த தோல்களை பார்த்தீங்கன்னா அப்படி உரிச்சு எடுத்துடலாம். இந்த தோலை உரிச்சிட்டிங்கன்னா உள்ளே பாருங்கள் விதை எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி சிகப்பாக வரக்கூடியது இந்த விதையுடைய தனித்தன்மை. இது நல்லா காய விட்டுடலாம். உங்களுக்கு நேரக்குறைவு அல்லது அசௌகரியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அடுப்பில் போட்டு சுட்டு கருக்கி சாப்பிட்லாம். ரொம்ப அற்புதமான சுவை உடையது. இப்படியே சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும், கருக்கி சாப்பிட்லாம். இந்த கருக்கி சாப்பிட்டது கூட என்ன பண்ணலாம், இல்லை இதை இப்படி நல்லா காய வைக்க முடியும்னு பாருங்க, இப்படி இருக்கும் உள்ள இந்த தோல் உரிச்சிட்டா இதுக்கு மேலே இது வள வளராது, மரம் வளராது. இதுதான் இதனுடைய ஒரிஜினல் தன்மை. இதில் அலித்தன்மை கொண்ட விதைகளையும் ஆண் தன்மை கொண்ட விதைகளையும் பயன்படுத்துவது சாலச் சிறந்தது. பெண் தன்மை விதைகள் விளைச்சலுக்கு உகந்தது. இதை சிறுக சிறுக இந்த விதைகளை பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு இந்த வரகு அரிசி, பனி வரகுன்றது ரொம்ப விசேஷமானது. குதிரைவாளி, இந்த மாதிரி கோதுமை, கேழ்வரகு, சாமை, திணை, இந்த பொருட்களோட இந்த விதைகளை சிறுக சிறுக கட் பண்ணி போட்டு நல்லா மாவு அரைச்சி விருப்பம் போல் நீங்கள் அதை கூழாக்கியோ இல்லை காலை உணவாகவோ உப்பு சேர்த்து களி கிண்டி சாப்பிட்டீங்கன்னா இந்த கடைக்கால் வீக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது சரியாக போடும். ஏன்னா இந்த நார் நரம்பு மண்டலங்களை, இந்த ஓடுது பாருங்கம்மா, நரம்பு மண்டலங்களை பலப்படுத்துறதுல ஒரு அற்புதமான உணவு தான் இந்த பலாக்கொட்டை. இதில் ஒரு கெட்ட பழக்கம் இதுக்கிட்ட என்னன்னா வாதத்தை உருவாக்கக்கூடியது. சின்ன வயசு பசங்களுக்கு அந்த வாத நோய்கள் உருவாகாது. நாற்பது நாற்பத்தைந்து வயதை கடக்கும்போது கண்டிப்பாக வாத நோய்கள் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு. கேஸ் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னு சொல்கிறோமே, அந்த பிரச்சனை உருவாகும். எனவே அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த பலா கொட்டைகளை பயன்படுத்துறதுன்றது மிகவும் அற்புதமான பலனை அளிக்கும். நல்லா பலாப்பழத்தை தேனை தோய்த்து சாப்பிடுங்கள். விதைகளை வீணடிக்காதீர்கள். பெண் விதைகளை காமிச்சோம், அந்த பெண் விதைகளை எடுத்து விளைச்சலுக்கு எங்கேயாவது பயன்படுத்துங்க. ஆண் விதைகளை அந்த அலித்தன்மை கொண்ட விதைகளையும் மாவாக அரைச்சி மேற்சொன்ன பொருளோடு சேர்த்து களி கிண்டி சாப்பிடுங்கள். கஞ்சி போட்டு இல்லை, உப்பு சேர்த்து கொஞ்சம் களி கிண்டி சாப்பிடுங்கள். அந்த களிக்கு சைட் டிஷ்ஷாக அந்த புளிச்சக்காய் ஊறுகாயை சாப்பிட்டீங்கன்னா கண்களுக்கும் ஒளி கிடைக்கும், கால் நரம்புகளும் பலப்படும். இந்த பாத நரம்புகள்லாம் ரொம்பவும் அந்த பாத நகங்கள்லாம் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். உண்மை இந்த பலாப்பழத்தில் முக்கணி அப்படின்ற இடத்துல இரண்டாம் நிலையில் உள்ள உள்ள பலாவை பயன்படுத்தி பயன்பெறுவோம் என கூறிக்கொண்டு அடுத்த தொகுப்பில் சந்திப்போம் என நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.